வாழைக்காய் பாதி வேக்காடுல எடுத்துடணும், இல்லை சிப்ஸ் ஆயிரும். வாசனை பயங்கரமா இருக்கு. எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு தோட்டத்துல ஒரு வாழை சாஞ்சிருச்சு. அதுல ஒரு தார் வாழைக்காயை வெட்டியாந்து வச்சிருக்கோம். வேஸ்ட் பண்ணாம வாழைக்காய் வறுவல் செய்ய போறோம். எப்படி செய்யறோம்னு செஞ்சு காட்டுறோம். நல்லா மட்டன் வறுவல் மாதிரி செஞ்சு காட்டுறோம். வாங்க எப்படி செய்யணும்னு காட்டுறேன். நல்லா தோலை ஓரம் நல்லா நுனையில நல்லா கட் பண்ணிடணும். நீங்க எவ்வளவு தேவையானதோ அவ்வளவு தேவையானது நறுக்கலாம். பெருசா நறுக்கலாம், சிறுசாவும் நறுக்கலாம். நான் அப்படி ஒண்ணு போல நல்லா எடுத்து சாப்பிடுற மாதிரி நறுக்கியிருக்கேன். நறுக்கி தண்ணியில போட்டுடணும். இப்படியே போட்டா வாழைக்காய் கருத்துரும். அதுக்காக தண்ணியில போடுறது. நல்லா கழுவிக்கிறணும். இல்லை பிசு பிசுன்னு ஒட்டும். தண்ணி நல்லா வடிய விட்டுறணும். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வாழைக்காய் வறுக்கிற சட்டி வைக்கிறோம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நறுக்கி வச்ச வாழைக்காயை போடுதோம். போட்டு நல்லா வேக வச்சு எடுக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கிடும், போட்டு எடுத்துக்கணும். குறையா இருந்தால் ஒரே சட்டியில் போட்டு எடுத்துக்கலாம். 2 சட்டி 3 சட்டி எடுத்துக்கலாம். வாழைக்காய் பாதி வேக்காடில் எடுத்துடணும், இல்லை சிப்ஸ் ஆயிரும். தோலை பச்சை இல்லாமல் நல்லா சீவிடணும் வாழைக்காய், அப்பதான் நல்லா இருக்கும். இந்த பருவத்திலே எடுத்துடணும். எடுத்தாச்சு. இப்போ இந்த எண்ணெயிலே கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு வெடிக்க விடுதோம். இப்போ கடுகு போடுறோம், சோம்பு போடுதோம்.
கிராம்பு போடுதோம், 4 கிராம்பு எடுத்திருக்கோம். ஒரு அன்னாச்சி பூ போடுதோம். பட்டை எடுத்துருக்குறோம், பட்டை போடுதோம். இதெல்லாம் போட்டால் அந்த மட்டன் வாசனைக்கு நல்லா இருக்கும். கல்பாசி போடுதோம். வெள்ளைப்பூடு பொடுசா நறுக்கி வச்சிருக்கோம், பொடியா நறுக்கணும். இது வெங்காயம் பொடியா நறுக்கி வச்சிருக்கோம். அடுத்து தக்காளி போடுதோம். இப்ப பொடியா நறுக்கி வச்சிருக்கோம் தக்காளி. இது வதங்கட்டும். இப்போ வந்து கொஞ்சம் உப்புத்தூள் கொஞ்சம் தூள் பண்ணி வச்சிருக்கோம், போட்டு விரவிக்கணும் இதை. அப்பதான் உப்பு பிடிக்கும் இதுக்கு. வேறங்க நீங்க அரைக்க ஒன்றும் வேண்டாம், இதை எப்படியே போட்டு செய்யலாம். அம்மியில வச்சு அரைக்க வேண்டாம், மிக்சியில போட்டு அரைக்க வேண்டாம், அப்படியே வறுத்து சேர்க்கறது தான். கொஞ்சம் கரம் மசாலா பொடி போடுதோம், 1 ஸ்பூனு 2 ஸ்பூன் போடுதோம். வத்தல் தூள் போடுதோம் 2 ஸ்பூனு, 1 2. கொத்தமல்லி தூள் 1 2 ஸ்பூன். இதுவும் கருவேப்பிலை போடுதோம். வீட்லேயே மரத்தில் இருக்கு, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. வறுத்து வச்ச வாழைக்காயில உப்பு கலந்து வச்சிருக்கோம். இப்போ போட்டு கிரேவிக்கு ரெடி பண்ணுவோம். அருமையாக இருக்கு பாருங்க. மஞ்சத்தூள் ஃபர்ஸ்ட் போடக்கூடாது, கிரேவி போட்டுக்கிட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போடுதோம். முதல்ல போடக்கூடாது, எண்ணெயில் வறுவிடும் மஞ்சள் வந்து. ஒரு அரை டீஸ்பூன் போட்டால் போதும். இன்னும் கொஞ்சம் நேரம் வேகணும். நல்லா கொஞ்சம் பச்சை வாடை போங்க தண்ணியும் வதக்கிடணும். கொத்தமல்லி தூள், கரம் மசாலா தூள் பூரா பச்சை வாடை போக தட்டி கொஞ்சம் நேரம் வதக்கினா போதும். வாசனை பயங்கரமா இருக்கு.
வாழைக்காய் வறுவல் பாருங்க, மட்டன் வறுவல் மாதிரி இருக்கு. அவ்வளோ சூப்பரா இருக்கு. நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. அவ்வளோ அருமையா இருக்கு பாருங்க. அருமையா இருக்கே, பயங்கர டேஸ்டா இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோல சந்திப்போம்.